சரி, ஆதி தமிழன் பெரம்பலூர். இந்தியாவிலேயே எஸ்சி எஸ்டிக்கு எதிரான அராஜகங்கள் அதிகமான மாநிலம் தமிழ்நாடு என்ற ஆய்வு அறிக்கை அதிர்ச்சி அளிக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவாங்க, நாங்கள் தான் இதை செய்தோம், நாங்கள் தான் அதை செய்தோம்னுவாங்க.
அதாவது அம்மா அவர் இல்லை, அதாவது தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் 37 மாவட்டத்தில் வந்து, அதாவது இந்தியாவிலேயே அதிகமான atrocities prone
SC ST.
state against SC ST அப்படின்றதுல முதல் இடத்துல தமிழ்நாடு இருக்குது.
ம் ம் ம்
அவங்களுடைய ஆய்வறிக்கை பிரகாரம் 38 மாவட்டம்னு நினைக்கிறேன். அதில் 37 மாவட்டத்தில் இந்த நிலைமை இருக்குது.
ம் ம்
எஸ்சி எஸ்டிக்கு எதிரான அராஜகங்கள் நிகழக்கூடிய, புரோன் அப்படின்னா நிகழக்கூடிய, நிகழ்ந்து வரும்.
ம் வழக்கமாக வடக்கில் தானே அப்படிலாம் நடக்கும். ஆ
நாங்கள் அப்படி சொல்லுவோம், நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம்.
ம்
உத்தரப்பிரதேசத்தை பார், குஜராத்தை பார்,
ம் திருடன் ஓடுறான் புடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுற மாதிரி.
அதே தான், அந்த சிஸ்டம் தான்.
ம் ம் ம்
எல்லாம் நீங்கள் அங்கே ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, நாங்களும் கூட சேர்ந்து ஓடிடுவோம்.
எல்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ இது மட்டும் இல்லை, இப்போ கூட வந்து வெளியாச்சு, குடிநீர் வந்து தமிழ்நாட்டிற்கு தேவையான குடிநீரில் மூன்றில் ஒரு பகுதி தான் வந்து தமிழ்நாட்டில் குடிநீர் இருக்கான்.
ம் ம்
இதுக்கு இது வரைக்கும் எந்த அதிமுக அரசோ இல்லை அதுக்கப்புறம் மாறி மாறி வந்த திமுக அரசுகளோ ரெண்டு அரசுமே பெருசாக வந்து குடிநீர் பண்ணல.
ம் ம்
இதே ரேட்டில் போனால் 2030 வாக்கில் வந்து குடிநீர் மிகப்பெரிய பஞ்சம் வந்து தமிழ்நாட்டில் வரும் அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது.
ம்
அதே மாதிரி விவசாய நிலங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து மூன்றில் ஒரு பங்கு குறைந்து விட்டது.
ம் ம்
35% வந்து விவசாய நிலங்களே குறைந்து விட்டது.
ம்
துரைமுருகன் சொன்னார்ல, யாரு கட்டு விவசாயம் பண்ணுற, அதான் தண்ணி வராதுன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் ஏன் விவசாயம் பண்ணுற?
ம் ம் நாற்று நட்டு தண்ணி விடுங்க தண்ணி விடுங்கன்னு எதுக்கு அதெல்லாம் சொல்லுவாரு.
இப்போ விவசாயி வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டார்ல.
ம்
அப்போது மூன்றில் ஒரு பங்கு விவசாய நிலங்கள் கம்மியாகி விட்டது அப்படின்னு ஆய்வறிக்கை இருக்குது.
ம்
அதே மாதிரி இந்த பிரதமர் கிசான் யோசனாவை ஏதோ ஒரு யோசனா ஒன்று வச்சிருக்கு. அதில் வந்து 2019 43 லட்சம் பேர் வந்து விவசாயிகள் பயனடைந்தார்கள் மத்திய அரசு திட்டத்தில்.
ம் ம் ம்
2023 போன வருஷம் 21 லட்சம் ஆயிடுச்சு அது.
ம் ம் ம்
அப்போ என்ன அர்த்தம்? 23 லட்சம் விவசாயிகள் ஒன்று காணாமல் போயிருக்கணும். காணாமல் போயிருக்கான்னா என்ன?
விவசாயத்தை விட்டு வெளியேறி இருக்கணும்.
விவசாயத்தை விட்டுட்டு வெளியில் போயிருக்கணும்.
ம் ம்
இல்லை அந்த மத்திய அரசு திட்டம் வந்து மாநில அரசு மூலமாகத்தான் விநியோகம் செய்யப்படுகிறது.
ம்
21 லட்சம் பேருக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்கன்னா இவர்களாக அதை தடை செய்கிறார்களா, இல்லை அந்த பைப் லைனில் வரும்போது பணம் ஏதாவது லீக் ஆயிடுச்சா?
ம் ம் ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். ம்
டெல்லியிலேருந்து தமிழ்நாடு வர்றதுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குல்ல.
ம் ம்
இதை மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அவர் ஏதோ இந்த எஸ்சி எஸ்டியை பற்றி கேட்டிருக்காரு.
ம்
இது ஒன்றும் நமக்கு, அதாவது விஷயம் தெரிஞ்சவர்களுக்கு இது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் நாங்கள் எப்பவுமே குஜராத்தை பார், ராஜஸ்தானை பார், உத்தரப்பிரதேசத்தை பார்னு அங்கே தான் கை காமிச்சுக்கிட்டு போனாங்க.
இங்கே பார்க்க மாட்டோம். ம் சரி. அடுத்தது லாவண்யா குமார், திருச்சி. நீலகிரியில் மனநோயாளிகள் காப்பகம் நடத்துவதாக பணம் வசூலித்தவர் 100 பேரின் பிணங்களை சதுப்பு நிலத்தில் புதைத்து இருக்கிறாரே, ஏன், என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்?
இல்லை,
விரிவாக சொல்ல சொல்றார் அவர் உங்களை. ம் ம்
இதே மாதிரி முன்னால் செங்கல்பட்டு பக்கத்தில் பாலூர் அது ஒரு பேரில் இதே மாதிரி வந்து வயதானவர்களுடைய அனாதை இல்லம் நடத்துகிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர்கள் இறந்தவுடன் வந்து அதை வெளியிடாமல் அவர்களை வந்து செவுத்த வந்து அங்கங்கே அந்த நம்ம மார்ச்சூரியில் இருக்க மாதிரி ஒரு பெட்டி மாதிரி கான்கிரீட்லேயே போட்டு புதைத்து ஒரு அமைப்பு வந்து யாரோ ஒருத்தர் நடத்தின, அதுவும் கிறிஸ்தவ அமைப்பு.
ம் ம்
நான் கிறிஸ்தவங்கிறதுக்காக சொல்லல, அது எதேச்சையாக அதுவும் கிறிஸ்தவ அமைப்பு.
ம்
அந்த அமைப்பு வந்து அது பெரிய பிரச்சனையாச்சு. அப்போது நாங்கள் தமிழக அரசியலில் அட்டப்படம் போட்டோம்.
ம்
வழக்கம் போல் அதுக்கும் எனக்கு மிரட்டல் வந்தது.
ம் ஆமாம், அது கதை நடந்தது.
ஆமாம், அது நடந்தது.
ம் எழுதியிருந்தீங்க, ஒரு செய்தி வந்திருந்தது பரபரப்பாக.
ஆமாம், செய்தி அது வந்து போட்டோம், அட்டப்பட கட்டுரை போட்டு அந்த படங்கள்லாம் போட்டு அது பண்ண வழக்கு போடுவேன் அது இதுன்னு சொல்லி நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிச்சாங்க.
ம் ம்
நமக்கு தான் இந்த வழக்கு கிழக்கு சிக்கல் வம்பு இதுன்னா நமக்கு தொழிலே தானே. ஆனால் வந்து நம்ம வந்து சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை எதிர்கொண்டோம்.
ம்
அதுக்கு அடுத்தாலும் நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு ஒரு ஃபாலோ அப் ரிப்போர்ட் போட்டோம். அதுக்கு உண்டான ஆதாரங்களை அந்த நோட்டீஸோடு அமைங்கி போச்சு.
ம்
அவன் ஏன் வழக்கு போடுறான்?
ம்
வழக்கு போடுறேன்னு சொன்னவன் ஃபாலோ அப் ரிப்போர்ட்டில் இன்னும் அதிகமான ஆதாரங்கள் வந்தவுடனே அடங்கி போயிட்டாங்க. இது முன்னால் சில வருஷங்களுக்கு முன்னால்.
ம்
இதே மாதிரி நீலகிரியில் இப்போ வந்து மனநல காப்பகம், ஆனால் எந்தவித அப்ரூவலும் வாங்காமல், மாநில அரசோ மத்திய அரசோ எந்த அப்ரூவலும் வாங்காமல் நீலகிரியில் நடத்திக்கிட்டு இருக்கார் ஒருத்தர்.
ம்
அவர் பேர் என்னமோ அகஸ்டினோ என்னமோ போட்டிருந்தாங்க.
ம்
அவர் வந்து 100 பேர் இறந்து 500 பேர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு, எந்த லைசன்ஸும் இல்லாமல்.
ம் அதாவது அனாதைகள், ஆதரவற்றோர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள். அதில் 100 பேர் இறந்துட்டாங்கன்னொன்னே அப்படியே அவர் சதுப்பு நிலம், அங்கே நீலகிரி காடு தானே, அது சதுப்பு நில காடெல்லாம் இருக்குது, அதில் கொண்டு போய் புதைச்சிட்டாரு.
ம் ம்
சரிங்களா? இப்போ வந்து அதில் கூடுதல் செய்தி என்னன்னா, அவர் வந்து புதர் அப்படின்னு ஒரு 2.5 கோடி ரூபாய்க்கு ஒரு சினிமா வேற தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம் நல்லா பொறுத்துந்தான்.
நல்ல கரெக்டான டைட்டில் தான் வச்சிருக்காரு, புதர் சதுப்பு நில.
இப்போ 100 பேர் சடலம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை.
இல்லை, நான் என்னுடைய கேள்வி
இயற்கையாக இறந்தாங்களா, வேற எப்படியாவது இருந்து இறந்தாங்களா,
இல்லை, ஒரு காலம் இந்த உடல் உறுப்புகளை வந்து எடுத்து எங்கேயாவது வித்துட்டாங்களா, இதில் பல விஷயங்கள் இருக்கணும்.
தானம் இதை பண்ணிட்டு விற்று இறந்தாங்க, அப்படி போச்சு. பல கேள்விகள் விசாரிக்க வேண்டியது பெரிய விஷயம் இது.
கள்ளச்சாரா இல்லை, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் 60, இப்போ பார்த்தீங்கன்னா நேத்தோட 67, மறுபடியும் 66லேருந்து 67 ஆயிடுச்சு.
ம்
யாரோ ஒருத்தர் இறந்து போய் இன்னும் அதில் ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க இருக்காங்க. இந்த 67ங்கிறது இன்னும் கொஞ்சம் கூட வரலாம்னு சொல்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில் 67 பேர் இறந்தது வந்து இவ்வளோ பெரிய மேட்டராச்சு.
ம்
ஆனால் நீலகிரியில் 100 பேர் இறந்துருக்காங்க. அவங்க இயற்கையாக இறந்துருக்கலாம், இல்லை வேறு மாதிரி இறந்துருக்கலாம், இல்லை இறந்து உடல் உறுப்புகளை இறப்பதற்கு முன்னாலோ பின்னாலோ ஏதாவது அது எடுத்து வியாபாரம் செய்திருக்கலாம்.
ம்
இதெல்லாம் எல்லாமே நடந்திருங்க. இந்த மேட்ரு எங்கேயாவது பெருசாச்சு இல்லை.
ம்
என்னுடைய கேள்வி, 500 பேர் கொண்ட ஒரு மனநல அனாதை மனநல காப்பகம் எந்தவித அப்ரூவலோ லைசன்ஸோ இல்லாமல் நடத்தும் போது நீலகிரி மாவட்ட ஆட்சியர் என்ன செய்து கொண்டிருந்தார்?
ம் ம்
அது எப்படி 500 பேரை வச்சு ஒருத்தர் நடத்துறது வந்து வெளியே தெரியாமல் இருக்கும்?
ம்
IS என்ன பண்ணுச்சு, உளவுத்துறை என்ன பண்ணுச்சு, காவல்துறை என்ன பண்ணுச்சு, மாநகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணுச்சு, மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுச்சு?
ம் ம்
இதெல்லாம் தாண்டி ஆராசான்னு ஒரு எம்பி இருக்கார், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
முன்னாள் மத்திய அமைச்சர், அவர் நீலகிரி எம்பி, ரொம்பமா
ரொம்ப மானஸ்தர் அவர். ஆ ராசா ஆ ராசான்னு ஒரு மானஸ்தர்.
மானஸ்டர்.
ம்
அவர் அந்த மாவட்டத்துக்கு வந்து அவர் ரொம்ப துடிப்பானவர், எழுச்சியாக பேசக்கூடியவர், துடிப்பாக கேள்விகள் கேட்பவர், எதிர்கட்சிகளை வந்து துணிந்து எதிர்ப்பவர்.
ம்
அவர் வழக்கறிஞர் வேற. அவர் எம்பியா இருக்காரு. இதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல.
ம்
100 பேரை கொண்டு போய் ரகசியமா புதைச்சிருக்கான் ஒரு ஆளு.
ம்
அந்த ஆள் பேர் ஏதோ அகஸ்டினோ என்னமோ. நம்ம ஒன்றும் அதுக்கும் ஆராசாவுக்கும் நம்ம ஒன்றும் அப்படி வச்சு கனெக்ட் பண்ணல. நம்ம பொதுவாக தான் சொல்கிறோம். அவன் பேர் என்ன வேணாலும் இருக்கட்டும், அவன் எந்த மதத்தை எந்த சாதியை சேர்ந்தவனா வேணா இருக்கட்டும்.
அந்த தொகுதி சட்டம் ஒழுங்கு பார்த்துக்கிற போலீஸுக்கு தெரியல, நிர்வாகத்தை பார்க்குற மாவட்ட ஆட்சியருக்கு தெரியல, தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற இவருக்கு தெரியல, தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இருப்பார் அவருக்கும் தெரியல.
ஆமாம், அங்கே சட்டமன்றத்துக்கு யாருக்கும் தெரியல. ஆனால் 500 பேர் வச்சுட்டு ஒருத்தர் ரொம்ப வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கான். கோடி கோடியாக வெளிநாட்டிலேருந்து அவனுக்கு பணம் வருது.
ம்
அவன் வந்து 100 பேர் அதில் வந்து கொண்டு போய் ரகசியமாக புதைச்சிருக்கான்.
ம்
அவங்களுக்கு வந்து அப்படின்னா அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் தெரியுமா? சொந்தக்காரன் இருக்கானா இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ம் ஏன் இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க?
ஏதாவது ஒரு இருங்க இருங்க இல்லை ஏதாவது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இது வந்துச்சா பார்த்தீங்களா?
இது வரைக்கும் வரல, இது வரைக்கும் வரல. ஆனால் அதிமுக ஆட்சியில் நடந்திருந்ததுன்னா இந்நேரம்.
சொல்லும்போது எனக்கு அது மட்டும் இல்லை, எனக்கு இதை சொல்லும்போது அண்ணன் RS Bharathi தான் ஞாபகம் வர்றார்.
ஆ ம் ம்
மீடியான்னு சொன்னாலே அவர் என்ன சொன்னார்?
ம் வழக்கு யாருன்னா போட போகிறாங்க நம்ம பேரில்.
RSP media,
ஆ
RSP media. நம்ம ஒன்றும் வேற ஒன்றும் சொல்லலையே.
ம் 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 ம்.
RSP media அப்படின்னு இப்போ வலைதளத்தில் பேசுகிறாங்க. அது என்ன அர்த்தம்னு அவர் ஏதோ சொன்னார், அதை வச்சுக்கிட்டு போட்டாங்க.
ஆமாம் ஆமாம். அவர் சொன்னார் ஒன்று. ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒன்றும் சொல்லலை, மீடியாவையும் சொல்லலை, RS பாரதியும் நம்ம சொல்லலை.
ஆ ம் ம்
ஆனால் RSP மீடியான்ற மாதிரி அப்படி சொன்னாலே கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் சொல்கிறாங்க.
ம் அவர் வெளிப்படையாக சொன்னார், நீங்கள் வேற ஒரு தொழிலை செய்ய போகலான்னார் மீடியாவை.
அப்போ இந்த மீடியாக்கள் அது நம்ம அது வேண்டாம், நம்மளுடைய சக நண்பர்களை நம்ம வந்து விட்டு, அதாவது கொச்சையாக பேச வேண்டாம்.
அப்புறம் மன்னிப்பு கேட்டாரு. ம். நம்ம சொல்லல, அவர் சொன்னதை நம்ம சொல்ல வரோம்.
அவர் சொன்னதை தான் நம்ம கோட் பண்ணுறோம்.
ம் ம்
அப்போது எந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்லையும் இது ஒரு நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு சமமான ஒரு விஷயம், அது
ம். ஆமாம்.
முக்கியத்துவம் பெற வேண்டிய விஷயம்.
ம் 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 ம்.
100 பேரை கொண்டு போய் புதைச்சிருக்காங்கன்னா டிவி சேனலில் வந்து மற்ற இதில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கள்ளக்குறிச்சிக்கு இருந்த கள்ளக்குறிச்சிக்கே உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
ஆமாம். அது கூடிய சீக்கிரம் மடமாற்றி கொண்டு வந்துட்டாங்களே.
அதிமுக பீரியடில் வந்து
வேற ஒரு விஷயம் நாங்கள் டக்குன்னு ஒரு கைது பண்ணாங்க, அது பரபரப்பாக போச்சு. அப்புறமா ஒரு என்கவுண்டர், ஒரு கொலை ஒன்று, அதில் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது இப்போ.
ஜனங்க வந்து அதில் கொலை, அப்புறம் கொலைக்கு அப்புறம் ஒரு என்கவுண்டர், என்கவுண்டருக்கு அப்புறம் அடுத்தது வேற ஒரு மேட்டர், இப்படி அது போயிட்டே இருப்பாங்க, அது போயிடுவாங்க.
ம். போயிடுவாங்க போயிடுவாங்க போயிடுவாங்க.
இது அண்ணன் ஆராசா அவர்கள் வந்து இதை பற்றி ஒன்றும் வாயை கூட திறக்கல, ஒரு அறிக்கையை கூட கொடுக்கல, அது விஷயமா வந்து ஒரு கருத்து தெரிவிக்கல.
ம் ம்
அவர் வந்து அங்கே எம்பியா ரொம்ப வருஷமாக எம்பியா இருக்கார். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து இப்போ இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, மீடியாக்களும் இதை கண்டுகொள்ளவில்லை.
ம்
ஏதோ ஒரு படத்தில் எம்ஜிஆர் படமா ஞாபகம் இல்லை எனக்கு, அதில் வந்து இவர் நம்பியாரா பிஎஸ் வீரப்பா வில்லன் நாடோடி மன்னன் படத்தில் நினைக்கிறேன், எம்ஜிஆர் படம்.
ம்
அதில் தான் கண்ணதாசனுடைய வசனம், நாசமாய் போகட்டும் என் நாடு அப்படின்னு பிஎஸ் வீரப்பா தான் நினைக்கிறேன்.
ம் ம்
அவர் வில்லனாக வருவார்.
ம்
அவர் வந்து மன்னரை வந்து மறைத்து வைத்து அவரை வந்து கூண்டில் மறைத்து வச்சுருவார். வேட்டைக்கு போனவர் காணாமல் போயிட்டாருன்னு சொல்லி இவர் தளபதி வந்து மன்னர் ஆயிடுவார். அப்போ எல்லாரையும் போய் வந்து கேட்பாங்க. அப்போ வந்து அவருடைய அமைச்சர் கூப்பிட்டு கேட்பார், மக்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னு.
ம்
மக்கள்லாம் ஒன்றும் பேசலை, எல்லாம் எங்கே போனார் அந்த ராஜா, ராஜாவையே காணோம், ராஜாவையே காணோம் அப்படிங்கிறத பற்றி தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து சொல்கிறாரு.
ம்
மக்களை திசை திருப்ப வேண்டுமே சிந்தனை. நான் அப்போனே என்ன செய்யலாம் அப்படின்னு ஒன்று அமைச்சர் கேட்காரு, என்ன செய்யலாம் திசை திருப்பத்துக்குன்னு.
ம்
எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து மதுக்கடையை திறந்து விடுறாங்க.
ம்
மதுக்கடையை திறந்து நாடோடி மன்னன் படத்தில் 70களில் ஏதோ 60கள்லையோ என்னமோ வந்தது, இல்லை 50களில் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம்
நான் பிறந்த சமயத்தில் 52 ஏதோ, அப்போ எனக்கு முன்னாலேயே வந்துருச்சு.
ம் ம் ம்
அது 52 கிட்டத்தட்ட 50 வருடங்கள் 70 வருடங்களுக்கு முன்னால் அப்போவே சொல்லிட்டாங்க, மதுக்கடையை திறந்து விடுங்கள், மக்கள் சிந்திக்கும் திறனை இழந்து விடுவார்கள்.
ம்.
ஐயா அப்படி அமைச்சர் கேட்கிறார், பாவம் நல்ல மனுஷன், ஐயா அப்படி செஞ்சுட்டா அப்புறம் நாட்டின் கதி நாசமாய் போகட்டும் என் நாடு ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு வீரப்பா சிரிப்பார்.
நாடு நாசமாய் போகட்டும். ஆ ஆ ஆ. 23ஆம் புலிகேசியில் கூட அதே தான் வருது.
இவர்தான்.
மக்கள் வந்து இப்படி நல்லா இருந்துட்டாங்கன்னா அரசு மேலே கவனம் வந்துடும்.
ஆமா,
இப்படி கொடுத்தீங்கன்னா போதையிலே கிடப்பான்.
இப்போ
ஜாதி சண்டை போட்டுக்கிறதுக்கு ஒரு அரங்கை கட்டி கொடுத்துருங்க, அவன் சண்டை போட்டுட்டு இருப்பான்.
சரியா, இப்போ வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து நாசமாய் போகட்டும் இந்நாடு அப்படின்னு யாரோ ஒரு வில்லன் வந்து சிரிக்கிற மாதிரி தான் என் மனசுக்கு படுது.
ஆ. ம்
அதில் நான் ஒரு பூடகமாக ஒரு விஷயம் சொன்னால் அதை நீங்கள் கவனிச்சிங்களா தெரியல.
ம்.
ராஜா எங்கே இருக்கிறாருன்னே தெரியல, காணோம்.
ம்.
புரியுதுங்களா?
ராசா எங்கே இருக்கிறான்னு தெரியல, காணுங்களா?
ஆஹா, அந்த ராஜா இல்லை, நாட்டுடைய ராஜா, அரசர்.
ஆ. ஓ ஓ, எப்படி கேட்குறீங்க? ஆ.
அரசர் எங்கே இருக்காருன்னே தெரியல. எதுல? நாடோடி மன்னன் கதையில்.
ம்
அதே தான் இங்கேயும் தெரியுது.
ம்.
அரசர் எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு, என்ன நடவடிக்கை எடுக்கிறாரு, ஒன்றும் புரியல.
அவர் இரும்பு கரத்தை வச்சுட்டு வலம் வந்துட்டு இருக்கிறாரு.
ஆமாம். ஸோ அது கிட்டத்தட்ட அந்த இரும்புகரம் வந்து நாடோடி மன்னன் கதையில தான் இருக்கு.
என்னங்க நீங்கள்? ஆ. ம், சரி.
ம்.
அடுத்தது வந்து பச்சை ராஜன், தருமபுரி. தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முதுநிலை படிப்பு மாணவர் சேர்க்கையில் அரசு மருத்துவர்களுக்கு இருந்த 50% இடஒதுக்கீட்டை தமிழக அரசு ரத்து செய்து விட்டது சரியானதுங்களா?
என்ன இல்லைங்க, முதுகலை படிக்கும்போது ஏற்கனவே அவன் அரசு கல்லூரியில் படிச்சுட்டு தான் வரான்.
எம்டி படிப்பில் முதுகலையில் படிக்கும்போது 50% வரான்.
அப்போ வரும்போது அவனுக்கு வந்து 50% ஒதுக்கீடு இருக்குது.
ம்.
ஏன்னா அவன் ஏற்கனவே அரசு மருத்துவமனையில் பணியாற்றி அனுபவம் பெற்றிருக்கான்.
ஆமாம்.
இவனுக்கு இன்னும் மேலும் அந்த அனுபவத்தை மேம்படுத்த வேணும்னா அவன் அந்த முதுநிலை இதை கல்வி பழகணும்.
படிப்பு படிப்பு.
அவன் தான் ஒதுக்கீடு இருக்குது.
ம்
இப்போ அந்த ஒதுக்கீடை வந்து நீங்கள் நீக்குவதனால என்ன, தனியார் கல்லூரியிலேருந்து வர இதே தான்.
ம் ம்.
எதுக்காக நீட் இப்போ கொஞ்ச நேரம் முன்னால் அந்த கேரளா கள்ளுக்கடை விஷயம் பேசணுமே, அதே மேட்ரு தான்.
அதே தான். ஆ. ம்
அப்போது நீங்கள் அதை அரசு ஒதுக்கீடை வந்து அரசு கல்லூரியில், சாரி அரசு மருத்துவக் கல்லூரியிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு ஒதுக்கீடை எடுத்துட்டா அது யாருக்கு கொடுப்பீங்க?
ம்
தனியார்.
ம் ம்
தனியார் கொடுத்தா என்ன? எனக்கு தெரிஞ்சு எம்டி வந்து தமிழ்நாட்டில் வந்து 3 கோடி ரூபா போகுது ஒரு சீட்டு.
ம்.
எவ்வளோ கோடி?
3 கோடி ரூபா.
ஒரே ஒரு சீட்டு
ஆமாம்.
2 கோடி 3 கோடி போகுது.
கொடுத்தா தான் எம்டி சீட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
அப்போது நீங்கள் இந்த 50% ஒதுக்கீடு எடுக்கிறது ஒன்று, இந்த மருத்துவக் கல்லூரிகள், அது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பெருந்தனக்காரர்கள், அரசியல்வாதிகள், இவர்களுடைய மேலும் மேலும் அவர்கள் 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடியாக அவர்கள் வந்து ஏழ்மையிலிருந்து உழைத்து முன்னேற வேண்டும் என்பதற்காக ஒன்று.
ம் ம் ம்
இன்னொன்று, இந்த அரசுன்னு வரும்பொழுது அதில் அநேகமாக பல பேர் வந்து சாதி ஒதுக்கீட்டில் பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்லி வந்திருப்பான்.
ம். இடஒதுக்கீடு கட்டாயம் இருக்கணும்.
இடஒதுக்கீட்டில் வந்தது பெரும்பாலானவர்கள் வந்து இடஒதுக்கீட்டில் வந்தவங்களா இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட கணிசமான சதவீதம்.
ம் ம்
இப்போ அதை கட் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்
யார் வந்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படுகிறார்கள்?
ம்
இப்போ வந்து உங்களுக்கு புரியுதா?
ம்
ஒரு பக்கம் பணம் தனியார் மூலமாக வரணும், இன்னொன்று சாதிய ஒதுக்கீடு வழியாக வராம பாருங்க.
ம். பிரைவேட்டுக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் அந்த இடஒதுக்கீடுலாம் கடைபிடிக்க முடியாது.
இடஒதுக்கீடுலாம் இல்லை, அது வந்து யாரு யாரு அதை ஏலம் விட்ட மாதிரி தான்.
இந்த புண்ணியவாதி யார் தெரியுங்களா?
யாரு?
அவங்க சொல்லட்டுங்களா பழைய கதை?
ம்
அப்போ இதே உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தான்.
ம்
தனியார் பல்கலைக்கழகங்களில் டீம்டு யூனிவர்சிட்டின்னு இருக்குல்ல, எல்லாமே இடறா, அங்கேயும் இடஒதுக்கீடு கொண்டு வருவோம் நல்ல எண்ணத்தோடன்னு ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துது. எதுவும் தெரியாமல் இறங்கிட்டாங்க.
ம்.
விழுந்து அடித்து அதுக்கு தலைமை தாங்கி டெல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு தனியார் கல்லூரிகளில் இடஒதுக்கீடு செய்ய முடியாது, கூடாது, அனுமதிக்க மாட்டோம்னு வாதாடி.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க, இருங்க, இல்லை கொஞ்சம் இருங்க.
இருங்க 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 இருங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க ஐயா.
இல்லைங்க இல்லைங்க, கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது, கொஞ்சம் இருங்க.
இருங்க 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 வரேன்.
இல்லைங்க, எரிச்சலாக இருக்குங்க.
ஆ, எரிச்சலாக தான் இருக்கும்.
இல்லைங்க,
ஆ.
முடியல புண்ணுங்க, புண்முடிங்க,
ம்
புண்முடி.
ஆமாம் ஆமாம், அதான் அதை வந்து டெல்லி வரைக்கும் போய் பண்ணது யார் தெரியுங்களா?
அது கொஞ்சம் எரிச்சலாக இருந்தது.
சமூக நீதியை இன்றைக்கும் தூண் வச்சு முட்டு கொடுத்து காப்பாற்றிட்டு இருக்கிற நம்ம மதிப்புக்குரிய ஐயா வீரமணி, பெரியார் திடல், சமூக நீதி.
ஓ, ஆசிரியரா? ஆசிரியர்
சரி, ஏதோ ஒன்று இருக்கட்டும், அவர் பேராசிரியராக கூட இருக்கட்டும்,
ஏதோ சரி, ஒரு ஆரம்ப பள்ளியிலையாவது ஆசிரியராக இருந்திருப்பார்.
ஏதோ ஒன்று நீ இருக்கட்டும்.
விடுங்க விடுங்க.
நான் என்னன்றேன், ப்ரைவேட் கல்லூரிகளில் வந்துட்டு இடஒதுக்கீடு கூடாதுன்னு சமூக நீதி பேசிட்டு அரசியலுக்கு வந்த மனிதர், சமூக நீதியை தூக்கி பிடிக்கிற மனிதர் ப்ரைவேட் கல்லூரியில் இருக்கணும்னு நினச்சாங்கன்னா அங்கே எவ்வளோ இடஒதுக்கீடு வந்து அது எவ்வளோ பேருக்கு பலனாக இருக்கும், சமூக நீதியை காக்கிறதாகவும் இருக்கும். அதுக்கு துணை போயிட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் நீ ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போயிட்டு அதை ஜெயிக்க வச்சதுக்கு எல்லா வேலையும் செஞ்சதே இவர் தான்.
இந்த சமூக நீதி கதையை வந்து நீங்கள் நம்புனா அதுக்கு நாங்கள் பொறுப்பா?
ம் ஓ.
ஆ.